அவள் சொன்னதற்கு வேகமாக தலையாட்டியவன் ரொம்ப நேரத்திற்கு பிறகு நிம்மதியாக சிரித்தான். தன்னால் தான் ஹரிஷுக்கும் சந்தனாவிற்கும் இடையில் பிரச்சனை வந்ததென்று நினைத்த பிருந்தா அவனிடமிருந்து சற்று ஒதுங்கியிருக்க முயற்சி செய்தாள். ஆனால் ஹரிஷ் எந்த தவறான எண்ணமும் இல்லாமல் தொடர்ந்து அவளுடன் பழகியதால் அவளும் முழு மனதாக அவனை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கொண்டாள். இந்த சில மாதங்களில் யாருக்கு என்ன ஹெல்ப் வேண்டுமென்றாலும் தயக்கமில்லாமல் ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொள்ளும் அளவிற்கு அவர்கள் நட்பாகியிருந்தார்கள். ஓகே ஹரிஷ், நான் என்னோட ரூமுக்கு போகிறேன், எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஈவினிங் இன்னொரு ஸ்பெஷல் கேஸ் வேற இருக்கு என்ற பிருந்தா தர்ஷினியிடமும் தலையாட்டி விட்டு அங்கிருந்து கிளம்பினாள். கொஞ்ச நேரத்தில் பிருந்தா சொன்னது போலவே சந்தனா ஸ்பெஷல் வார்டுக்கு மாற்றப்பட அதன் கண்ணாடி கதவு வழியாக ஹரிஷும் தர்ஷினியும் சந்தனாவை பார்த்தார்கள். அவளுடைய சுவாசம் சீராக வந்து கொண்டிருப்பது தெரிய ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த சந்தனாவை நன்றாக உற்று பார்த்த ஹரிஷ் தன்னுடைய சக்தி அனைத்தையும் இழந்தது போல அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்தான். நேற்றிலிருந்து நடந்த ஒரு பெரிய போராட்டம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்ததைப் போல இருந்தது. அப்போது வேகமாக அங்கிருந்து விலகிச் சென்ற தர்ஷினி சிறிது நேரத்தில் சூடான காஃபியுடன் திரும்பி வந்தாள். அதான் இதுக்கு மேலே சந்தனாவுக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்கல்ல பாஸ். நேத்துல இருந்து நீங்கள் எதுவுமே சாப்பிடல, அட்லீஸ்ட் இதையாவது குடிங்க என்ற தர்ஷினி அவன் முன்னால் காஃபி டம்ளரை நீட்ட எதுவும் பேசாமல் அதை வாங்கி குடித்தவனுக்கு மூளை பழையபடி தெளிவடைய ஆரம்பித்தது. அப்போது பாக்கெட்டில் இருந்த அவனுடைய ஃபோன் அதிர எடுத்து பார்த்தான் ஹரிஷ். லாவண்யாவிடமிருந்தும் ஜீவாவிடமிருந்தும் ஏகப்பட்ட மிஸ்ட் கால்கள் வந்திருக்க அப்போதுதான் லாவண்யாவின் நிலைமை அவனுக்கு ஞாபகம் வந்தது. அவளுக்கு திரும்ப கால் செய்யலாம் என்று அவன் நம்பரை அழுத்த போக அதற்குள் ஒரு நர்ஸ் வந்து அவன் சந்தனாவை பார்க்கலாம் என்று கூறினார். அதை கேட்டதும் ஃபோன் செய்ய நினைத்ததை மறந்து வேகமாக எழுந்து உள்ளே ஓடிய ஹரிஷ் உறங்கிக் கொண்டிருந்தவளின் அருகே உட்கார்ந்தான். சந்தனாவின் தலைமுடியை கோதிவிட்டபடி அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் ஒரு கட்டத்தில் அவள் பக்கத்திலேயே சாய்ந்து உறங்கி போனான். அதன் பிறகு நெடு நேரம் கழித்து ஹரி என்ற சந்தனாவின் பலவீனமான குரல்தான் அவனுடைய உறக்கத்தை கலைத்தது. தலையை உதறி நன்றாக விழித்து பார்த்தவன் சந்தனா அவளுடைய பெரிய கண்களால் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தான். உடனே பதறி அடித்துக் கொண்டு எழுந்தவன், உனக்கு இப்ப எப்படி இருக்கு பேபி என்று அவளுடைய கைகளை பிடித்தபடி கவலையுடன் கேட்டான். இந்த இடத்துல ரொம்ப வலிக்குது ஹரி என்று முதுகில் கட்டுப்போட்டிருந்த இடத்தை அவள் சுட்டி காண்பிக்க, ஆமா வலிக்கதான் செய்யும், எவ்வளோ ரத்தம் போயிருந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு? நான் ரொம்ப பயந்துட்டேன் பேபி. அவன் என்ன தானே குத்த வந்தா, நீ எதுக்கு குறுக்க வந்த? இனிமே இந்த மாதிரி முட்டாள்தனத்தெல்லாம் செய்யாத. கோபமாக கடிந்து கொண்டவன் அதற்கு நேர் எதிராக குனிந்து அவளுடைய நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டான். நான் உன்னோட ஒய்ஃப் ஹரி, என்னால் இப்படி அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த முழு பிரச்சனைக்கும் காரணமே நான் தான். நான் மட்டும் அந்த நரேந்திரனை நம்பாமல் இருந்திருந்தா இத்தனை பிரச்சனை வந்திருக்காதில்ல என்று மெதுவாக அவள் சொல்ல, சரி சரி, அதை பற்றிலாம் திரும்பவும் பேச வேண்டாம், இப்போதைக்கு நீ குணமாயிட்டு வீட்டுக்கு வரணும், அது மட்டும் போதும் என்று அமைதியாக கூறியவன் சந்தனா சிரிப்பதை பார்த்து கேள்வியுடன் புருவத்தை உயர்த்தினான். இப்போ எதுக்காக சிரிக்கிற நீ? அவன் லேசான கோபத்துடன் கேட்க, இல்லை, இது மாதிரி யார் யாருக்காகவோ அடிபட்டு எத்தனை தடவை நீ ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டு என்னை பயமுறுத்தியிருப்ப, அப்போல்லாம் நான் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பேன்னு இப்போ உனக்கு நல்லா புரிஞ்சிருக்குமே என்று கிண்டலாக கேட்டவளை கோபம் மறைந்து பரிதாபமாக பார்த்தான் ஹரிஷ். அப்போது அந்த ரூமின் கதவு திறக்கப்பட இருவரின் பார்வையும் அந்த திசையை நோக்கிச் சென்றது. திலகா முதலில் உள்ளே வர அவருக்கு பின்னால் அவரின் தோழிகள் சிலரும் வந்தனர். முன்னால் எழுந்து நின்ற ஹரிஷை கண்டுகொள்ளாமல் நேராக மகளிடம் சென்ற திலகா, சந்தனா எப்படி இருக்க என்று கவலையுடன் கேட்டார். நைட்டு முழுவதும் தோழிகளுடன் சீட்டு விளையாடி கொண்டிருந்தவர் தர்ஷினி போன் செய்தும் எடுக்கவில்லை. கடைசியாக ஒரு மணி நேரத்திற்கு முன்புதான் தன்னுடைய போனை பார்த்தவர் தர்ஷினிக்கு அழைக்க சந்தனா அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும் விஷயத்தை அப்போதுதான் தெரிந்து கொண்டார். நான் நல்லாதாமா இருக்கேன், சந்தனா பலவீனமான குரலில் கூற ஹரிஷை திரும்பி பார்த்த திலகா, என் பொண்ணு உன் கூட தானே இருந்தா, அப்ப அவளுக்கு என்ன ஆனாலும் நீ தான் பொறுப்பு என்று கோபமாக சொன்னார். சாரி அத்தை, ஆமா, அவள் இந்த ஆபத்திலிருந்து பாதுகாக்காம விட்டது என்னோட தப்பு தான் என்று ஏற்கனவே குற்ற உணர்வில் இருந்த ஹரிஷ் திலகாவிடம் மன்னிப்பு கேட்கும் விதமாக கூறினான். உன்னோட சாரி எல்லாம் யாருக்கு வேணும்? இதுக்கு தான் நான் அப்பவே இவகிட்ட சொன்னேன் உன்னை நம்பி போக வேண்டான்னு. பாவி மக என் பேச்சை கேட்காம நீ தான் வேணும்னு வந்தா. கடைசியில் அவளை எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான்னு பாத்தியா? ஹாஸ்பிட்டல் என்று கூட பார்க்காமல் திலகா அவனை திட்ட அதை கேட்டு சந்தனாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இனிமே இப்படிலாம் ஹரிய பேசுற வேலை வச்சுக்காதீங்க. இதில் அவனோட தப்பு எதுவுமே இல்லை. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நான் தான். அது தெரியுமா உங்களுக்கு? எதை பற்றியும் சரியா தெரிஞ்சுக்காம உங்க இஷ்டத்துக்கு பேசுற பழக்கத்தை நீங்க மாத்திக்கவே மாட்டீங்கல்ல என்று கோபத்தில் ஆரம்பித்து சலிப்பான குரலில் முடித்தாள் சந்தனா. சந்தனா பேசும்போது இடையிடையே ஹரிஷை பார்க்க அவள் தன் அம்மாவுடன் ஏதோ பேச விரும்புகிறாள் என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் கொஞ்ச நேரம் அங்கிருந்து வெளியே செல்வது நல்லது என்று நினைத்தான். சந்தனாவிற்கு பக்கத்தில் இருந்த மெடிசன் ஸ்லிப்பை எடுத்துக்கொண்டவன், நான் போய் இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். ஹரிஷின் தலை மறையும் வரை அமைதியாக இருந்த சந்தனா திலகாவையும் அவருடைய தோழிகளையும் சில நிமிடங்கள் உற்று பார்த்துவிட்டு, அம்மா நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காம நீங்கள் திரும்பவும் சூதாட்டத்துக்கு போயிட்டீங்களா? இந்த டைம் என்ன விளையாடுனீங்க? இதில் எவ்வளோ பணத்தை தொலைச்சிங்க? கேட்ட சந்தனாவிற்கு அவளுடைய அம்மாவை நினைத்து ஆத்திரமாக வந்தது. என்ன உளறிட்டு இருக்க? நான் தான் அதுக்கெல்லாம் போக மாட்டேன்னு போன தடவையே ப்ராமிஸ் பண்ணிட்டேன்ல நான் சும்மா என் ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுற்றிட்டு வந்தேன், அவ்வளோதான். நீயா தேவையில்லாமல் எதையாவது கற்பனை பண்ணிக்காத என்று சர்வ சாதாரணமாக பொய் சொன்னார் திலகா. ஆனால் பின்னால் நின்றிருந்த அவருடைய தோழிகளில் ஒருவர், திலகா, நீ உன் பொண்ணுகிட்ட இப்படிலாம் பொய் சொல்லக்கூடாது. நேற்று நைட்டு ஃபுல்லாக நாம் சீட்டு தானே விளையாடிக்கிட்டு இருந்தோம் என்றார். சந்தனா ஹாஸ்பிட்டலில் இருப்பதை கூட பொருட்படுத்தாமல் அவர் பட்டென்று உண்மையை போட்டு உடைத்தார். அவர் சொன்னதும் திலகாவின் முகத்தில் ஒரு இனம் புரியாத பயம் தெரிய சந்தனா தன் அம்மாவை சந்தேகத்துடன் பார்த்தாள். அம்மா, உண்மையை சொல்லுங்க, உங்களோட முகமே சரியில்லை, அவங்களோட பேச்சு வேற ஒரு மாதிரியா இருக்கு என்று அவள் கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லை சந்தனா, நீ முதல்ல குணமாயிட்டு வீட்டுக்கு வா, அப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம். சமாளித்த திலகாவை நம்பிக்கையின்றி பார்த்தாள் சந்தனா. திலகா, எதுக்கு இப்படி பொய் மேலே பொய் சொல்லிக்கிட்டு இருக்க? உன் பொண்ணுக்கிட்டே உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் எப்படி எங்கள் கடனெல்லாம் அடப்ப என்று அந்த பெண்மணி கூற சந்தனா அதிர்ச்சியுடன் அவர்களை பார்த்தாள். இவங்க என்ன சொல்றாங்க? ஏதோ கடன்கிறாங்க. நீங்க எதுக்காக இவங்க கிட்டலாம் கடன் வாங்குனீங்க? இல்லாட்டி சீட்டாட்டத்தில் பணம் வச்சு விளையாடி தோத்துட்டீங்களா? சந்தனா பதட்டத்துடன் கேள்விகளை அடுக்க திலகா எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். அதிலேயே நடந்ததை புரிந்து கொண்ட சந்தனா, கையில் இருக்கிற காசை வச்சு சூதாடுறதே தப்புன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதில் நீங்கள் கடன் வேற வாங்கி விளையாடுனீங்களா என்று ஆத்திரத்துடன் கேட்டாள். அது வந்து சந்தனா, நேற்று நைட் எனக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மியாக இருந்துச்சு, அதனால தான் இவ்வளோ பணத்தை தோக்க வேண்டியதாயிடுச்சு. விட்டதை எப்படியாவது பிடிக்கணும்னு திரும்ப திரும்ப விளையாடினதுல கடன் வேற அதிகமாயிட்டே போயிடுச்சு. சந்தனாவின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியாத திலகா சங்கடத்துடன் கூறினார். என்ன திலகா, மறுபடியும் பூசி மொழிகிட்டு இருக்க? இங்கே பாருமா சந்தனா, நீ ஹாஸ்பிட்டலில் இருக்க, இந்த நிலைமையில கேட்கக்கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் அதுக்காக நான் என்னோட பணத்தெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து உங்கள் அம்மா லட்சக்கணக்கில் கடன் பட்டிருக்காங்க என்று திலகாவுடைய தோழி மீண்டும் கூற, இப்போது தன் அம்மாவை பார்த்த சந்தனாவின் கண்களில் வெறுப்பு தெரிந்தது. என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க? இவங்க சொல்றதெல்லாம் நிஜமா என்று அவள் கேட்க, அது வந்து சந்தனா, ஆமாம், ஆனால் அது உன்னால் கொடுக்க முடிஞ்ச அமௌண்ட்டு தான். ப்ளீஸ் சந்தனா, அம்மாவுக்காக இந்த ஒரு தடவை மட்டும் ஹெல்ப் பண்ணு என்று திலகா கெஞ்சுவது போல கேட்டார். என்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பாட்டிக்கு தரதா சொன்னதை நீங்களும் கேட்டுட்டு தானமா இருந்தீங்க. அதை தவிர ரெகுலர் அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பணம் இருக்குது, அதையும் உங்ககிட்ட கொடுத்துட்டா ஏதாவது எமர்ஜென்சிக்கோ என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் பில் எவ்வளோ வருதுன்னு கூட தெரியல. என்னதான் ஹரியோட ஓனர் ரொம்ப நல்லவராக இருந்தாலும் அவனால் மட்டும் எப்படி எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்? இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இப்படி சூதாட்டத்துக்காக கடன் வாங்கி அதை அடைக்க காசு கொடுன்னு கேட்டால் நான் என்ன பண்ணட்டும் என்று சந்தனா கேட்டாள். இதையெல்லாம் கவனித்த அந்த பெண்மணிக்கு திலகாவின் உண்மையான பொருளாதார நிலை புரிய, அப்படின்னா உன் பொண்ணுக்கிட்டையும் காசு இல்லையா? ஏதோ பெரிய டிவி ஸ்டார்னு சொன்ன, எவ்வளோ கடன் இருந்தாலும் உன் பொண்ணு தூக்கி எறிஞ்சிருவான்னு என்கிட்ட பெருமை பீத்துன, அப்ப அதெல்லாம் பொய்யா என்று கோபமாக கத்தினார். திலகா ஏஜே ஃபேமிலியை சேர்ந்தவர் என்பதால் இந்த பணமெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமாக இருக்காதென்று அவருடைய தோழிகள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் ஏஜே ஃபேமிலியே இப்போது நிதி நெருக்கடியில் தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது.
இத்தனை வருடங்கள் திலகா கௌரவமாக வாழ்ந்ததற்கு காரணமே சந்தனாதான். அவள் வெற்றிகரமாக பிசினஸ் நடத்தி கொண்டிருக்க அவளுடைய பெயரை வைத்து திலகாவும் தன் தோழிகளுடைய கெத்தாக வலம் வந்தார். ஆனால் சந்தனா அந்த வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு அவளே அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்ததால் அவள் திலகாவிற்கு அனுப்பும் பணத்தின் அளவு குறைந்தது. சேனலில் வேலை கிடைத்த பிறகு ஓரளவிற்கு தாராளமான தொகைதான் அனுப்பி கொண்டிருந்தாள். ஆனால் அந்த சமயத்தில் திலகாவிற்கு மீண்டும் சீட்டாட்டத்தில் ஆர்வம் பிறந்திருக்க சந்தனா அனுப்பும் பணமெல்லாம் யானை பசிக்கு சோளப்பொரியானது. அவளுடைய அப்பாவும் தெரியாத ஒரு ஃப்ரெண்டை நம்பி மொத்த பணத்தையும் இழந்ததுடன் குடும்பத்தையும் பிரச்சனைக்கு ஆளாக்கி விட்டதால் அந்த சோகத்தில் சரியாக பிசினஸையும் கவனிக்கவில்லை. அதனால் அவர் பக்கமிருந்தும் திலகாவிற்கு எந்த ஒரு ஆதரவும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தனக்கு பிடித்த சீட்டாட்டத்தை விட முடியாமல் மீண்டும் மீண்டும் அதில் போய் விழுந்த திலகா கடைசியில் லட்சக்கணக்கில் கடனுடன் சந்தனாவின் முன்தான் வந்து நிற்க வேண்டியிருந்தது. திலகாவின் தோழிகள் அவரை விட மோசமாக இருந்தனர். சந்தனா ஹாஸ்பிட்டலில் இருக்கும் இந்த நேரத்தில் கூட தங்களுடைய பணத்தை பற்றி அவளிடம் கேட்டனர். இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, என் பொண்ணு திடீர்னு இப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவான்னு நான் எதிர்பார்க்கல. நீங்கள் எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நான் கூடிய சீக்கிரமே உங்களோட பணத்தை செட்டில் பண்ணிடுறேன் என்று திலகா கூற அவருடைய தோழிகள் முகத்தில் நம்பிக்கை வரவில்லை. இல்லை திலகா, இது சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை. உன் பொண்ணு சொல்கிறத பார்த்தா அவகிட்டையும் பணம் இருக்கிற மாதிரி தெரியல. அப்படின்னா இப்போ எங்களோட பணத்துக்கு ஒரு முடிவு தெரியாமல் நாங்கள் இங்கிருந்து போக மாட்டோம் உறுதியாக சொன்ன அந்த பெண்மணி, அதுக்காக நான் அமைதியாக இப்படியே உட்காந்துருப்பேன் நீ நினைக்காத. உன்கிட்ட இருந்து எப்படி அந்த பணத்தை வசூல் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த நிலைமைக்கு கொண்டு போகாமல் இருக்கிறது உனக்கு நல்லது எச்சரித்த அந்த பெண்மணி தனக்கு பின்னால் நின்றிருந்த மற்ற பெண்களை திரும்பி பார்த்தார். அவருடைய பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட அந்த பெண்களில் ஒருவர், ஏன் திலகா, உன்கிட்ட காசு இல்லைன்னா எதுக்காக எங்களோட டைமை வேஸ்ட் பண்ண? நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, எங்களோட கடன் எல்லாத்தையும் இப்பவே செட்டில் பண்ணி ஆகணும் என்று கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கூறினார். அதற்குள் இன்னொரு பெண்ணும், ஆமா நான் இந்த விஷயத்தை மறந்துட்டேன் பாரு, நாம உள்ள வரும்போது ஒரு பையன் இருந்தான்ல, அது உன்னோட மருமகன் தானே, நீ ஏன் அவங்கிட்ட கேட்டு பார்க்க கூடாது என்று கிண்டலாக கேட்டார். திலகா அவருடைய மருமகனை பற்றி மோசமாக பேசுவதை அவர்கள் ஏற்கனவே நிறைய முறை கேட்டிருந்தார்கள். அதனால் வேண்டுமென்றே அவளிடம் ஹரிஷை பற்றி பேசி வெறுப்பேற்றினார்கள். அவர்கள் பேசிய எதற்குமே திலகாவால் பதில் சொல்ல முடியவில்லை. அவள் அமைதியாக இருப்பதை பார்த்த அந்த முதல் பெண்மணி, திலகா, முடிவா என்னதான் சொல்ற? எங்களோட பணத்தை தர முடியுமா முடியாதா என தன்னுடைய எரிச்சலை வெளிப்படையாக காட்டினார். அதான் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்றேன்ல, பணம் கொடுக்காம உங்களை ஏமாத்துற ஐடியாலாம் எனக்கு இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு பணம் தர வேண்டி இருந்தப்பெல்லாம் இப்போ நீங்க செய்யற மாதிரி உடனே கொடுத்தாகணும்னு நான் உங்களை டார்ச்சர் பண்ணதே இல்லை சொன்ன திலகா பரிதாபமான முகத்தோடு அவர்களை பார்த்தார். என்னை எப்படி உன்னோட கம்பேர் பண்ணி பேசுற? என்னோட ஹஸ்பண்ட் ரியல கொடி கட்டி பறக்கிறாரு. அப்படியே நான் சீட்டாட்டத்தில் பணம் இழந்தாலும் ஒரே ஒரு ஃபோன் காலில் அந்த பணத்தை எல்லாம் செட்டில் பண்ண முடியும். உன்னோட நிலைமை அப்படியா இருக்கு? நக்கலாக கேட்ட அவருடைய தோழி, இப்போ நீ பணம் கொடுக்கலன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை இங்கே வரவழைக்க வேண்டியிருக்கும். அப்புறம் அதுக்காக நீ என் மேலே வருத்தப்படாத என்று கூறினார். நீ ரொம்ப தான் அதிகமாக பேசுகிற. உன்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்டை இப்படி தான் நடத்துவியா? திலகா கோபமாக கேட்டாலும்
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.